Hey! I don't, know, I don't திரும்பிடாய் ஆ நான் சொன்னேன் ஆ சலோம் ஆ ஏ தர்க்கியா கை தர்க்கினா கடு தர்க்கினா இத்து தர்க்கினா இలం தர்க்கினா இன்னு தர்க்கினா பலம் தர்க்கினா சரியே சலோம் சலோம் சரியா இந்த மாட பக்கேனா ஆ நான் எப்ப மேட எல்லா காலமே நம்ம எல்லா காலல்ல உண்டால் நீ என்ன மாட்ட ஒரு ரெண்டு காலது உண்டே உண்டையல்ல உண்டையயோ உண்டது போச்சு பொங்கறது లేకుండా రెండు కాదు నాలుగు కాళ్ళు కానీ అనుకోలుంటాయి నాలుగు అనుకోండి రెండు కాళ్ళు కానీ ఏది కానీ కానీ స్థాయి అన్నం పెట్టా మేము ఆరోగ్యం తప్పామనుకో

அய்யா நாடு மந்திரி நாடு ரீத்தோக்கே விஜய பிரகர் கந்தக கணவர் தான் பொது திறன் காணவர் தியான் பக்கம் வந்து அரசு வாழ்க்கையில் குறிப்பிட்ட பின்னர் পৰি <laughs>

హే గనవల్లయ్యా వందకంరు వదను వదన కట్టుకోని మల్లయ్యా ఓరిదేవాదే ఓరిమందారా దేవాదేవేనారా గనవయ్యా ఎందరోని పడనారా దేవాదేవేనారా గనవయ్యా ఓరి వందవారీ ఓరి వందవారీ దేవాదేవేనారా ఓరి వందవారీ దేవాదేవేనారా